எபிரெயர் 6வது அதிகாரம் 15வது வசனம். அந்தப்படியே அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். யாரு பொறுமையாக காத்திருந்தார்? ஆபிரகாம். ஆபிரகாமுக்கு கர்த்தர் ஆசீர்வாதமான ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருக பண்ணுவேன் என்று சொல்லி வார்த்தையை கொடுக்கிறார். ஆனால் அவனுடைய வாழ்க்கையில அந்த ஆசீர்வாதத்தை அவனால் பார்க்க முடியல, அந்த பெருக்கத்தை அவனால் பார்க்க முடியல. ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்துடுறார். நான் உன்னை பெருக பண்ணுவேன், உன் சந்ததியை கடற்கரை மணலத்தனை போல பெருக பண்ணுவேன், வானத்தின் நட்சத்திரங்களை போல பெருக பண்ணுவேன். வாக்குத்தத்தத்தை அவன் வாங்கி கொள்கிறான். ஆனால் அவனுடைய வாழ்க்கையில பிராக்டிக்கலாக அவன் நடந்து போகக்கூடிய அந்த காலங்களில் அந்த ஆசீர்வாதத்திற்கான அறிகுறியே அவன்கிட்ட தென்படவில்லை. அவனுக்கு வயசாகி கொண்டே போகிறது. வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டான், வயசாகி போய்கொண்டே இருக்கிறது. அதாவது அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்கிற அந்த காரியங்கள் பின்னடைவாய் கொண்டே போய்கொண்டிருக்கிறது. ஆனாலும் ஆபிரகாம் பொறுமையாய் காத்திருந்தான். அல்லேலூயா. இந்த பொறுமையாய் காத்திருக்கும் பொழுதுதான் என்ன நடக்குது தெரியுமா? விசுவாசம் அவனுக்குள்ளாக கிரியை செய்கிறது. Praise the Lord. என்றைக்கு ஒரு மனிதன் தன்னுடைய பொறுமையை இழந்து போகிறானோ அன்றைக்கு தான் அவன் உள்ளத்துல அவிசுவாசம் வர ஆரம்பிக்கிறது. அன்னைக்கு தான் அவன் உள்ளத்துல பயம் வர ஆரம்பிக்கிறது. அன்னைக்கு தான் அவன் உள்ளத்துல நம்பிக்கையெல்லாம் இழந்து போய்விடுகிறான். என்றைக்கு ஒரு மனிதன் பொறுமையோடு காத்திருக்கிறானோ, இந்த பொறுமையோடு காத்திருக்கிறான் என்றால் அவன் உள்ளத்துல விசுவாசம் கிரியை செய்து கொண்டிருக்கிறது. எனக்கென்று ஒரு காரியத்தை கர்த்தர் ஆசீர்வாதத்தை தருவேன் என்று சொன்னார், அதை நிச்சயமாய் அவர் தருவார். இந்த விசுவாசம் அவனுக்குள்ளாக கிரியை செய்கிறதுனாலதான் அவனால பொறுமையாக இருக்க முடிகிறது. அல்லேலூயா. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது, என்ன ஏசப்பா நீங்க எனக்கு இந்த ஆசீர்வாதத்தை தரேன்னு சொன்னீங்க, இன்னும் அந்த ஆசீர்வாதத்தை பார்க்க முடியலையே, எத்தனை காலம் தான் நான் இப்படி பொறுமையோடு இருக்கிறது, எத்தனை காலம் தான் நான் இதை சகித்து கொண்டு இருக்கிறது என்று சொல்லி தங்களுடைய பொறுமையை இழந்து போகிறார்கள். அப்படி என்றால் என்ன? தங்களுடைய விசுவாசத்தை அவர்கள் இழந்து போகிறார்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, இன்னைக்கும் கூட ஏசப்பா உங்களுக்கு ஆசீர்வாதமான வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கலாம், ஆசீர்வாதமான வார்த்தைகளை கொடுத்திருக்கலாம். இந்த காரியத்தை உனக்கு செய்வேன்பா, இந்த காரியத்தை உன் பிள்ளைகளுக்கு செய்வேன்பா, இதெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கலாம், ஏசப்பா உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கலாம். ஆனா இன்னும் நடக்கல, இன்னும் நடக்கலையே, நீ கலங்கி கொண்டிருக்கிறீங்களா?
இன்னைக்கு நீங்க இருக்க வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். உங்ககிட்ட அந்த ஆவியின் கனியாகிய நீடிய பொறுமை கிரியை செய்ய வேண்டும். Praise the Lord. அந்த பொறுமை உங்ககிட்ட இருக்கும் பொழுதுதான் உங்க உள்ளத்தில் இருக்கிற அந்த விசுவாசத்தை சத்ருவினால ஒரு நாளும் தொட முடியாதுங்க. எனக்கென்று ஏசப்பா வாக்குத்தத்தம் பண்ணிட்டாருன்னா நிச்சயமாகவே அவர் அதை தருவார். ஒருவேளை சூழ்நிலை அதற்கு எதிராக வரலாம், சூழ்நிலை அதற்கு எதிராக தோன்றலாம், மனிதர்களெல்லாம் சொல்லலாம், ஏன்பா இனிமேலா உனக்கு இந்த ஆசீர்வாதம் கிடைக்க போகுது, இனிமேலா உனக்கு இந்த வேலை கிடைக்க போகுது, இனிமேலா உன் பிள்ளைக்கு நல்ல காரியங்கள் நடக்க போகுது, இப்படியாக அநேகர் உங்களுக்கு விரோதமாக பேசலாம். பேசட்டும், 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 விட்டுருங்க, விட்டுருங்க. உங்க பொறுமையை மாத்திரம் ஒரு நாளும் இழந்து போய் விடாதீர்கள். உங்க விசுவாசத்தை மாத்திரம் ஒரு நாளும் விட்டு விடாதீர்கள். ஆபிரகாம் அப்படித்தான் இருந்தான். அவனை சுத்தில இருக்கிற ஜனங்கள் என்ன சொல்லி இருப்பாங்க, இவன் என்ன கர்த்தர் வாக்குத்தத்தம் செஞ்சிட்டார்னு அவரையே பார்த்து கொண்டிருக்கிறான், ஆனா இவனுக்கு வயசாகி போச்சுன்னு சொல்லி கேலி பேசியிருக்கலாம், கிண்டல் பேசியிருக்கலாம், அவனுக்கு அவிசுவாசத்தை கொண்டு வருகிற விதமாக அவர்கள் பேசியிருக்கலாம். ஆனா ஆபிரகாம் என்ன செஞ்சான்? அந்தபடியாக பொறுமையாய் காத்திருந்தான், பொறுமையாய் காத்திருந்தான். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அவன் பெற்றுக்கொண்டான். Praise the Lord. அதே போலத்தான் உங்களுக்கும் கர்த்தர் செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். ஏசப்பா உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்துட்டாருன்னா நிச்சயமாக அதை செய்து முடிப்பார். மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக பேசட்டும், பேசட்டும், விட்டுருங்க. சூழ்நிலைகள் உங்களுக்கு விரோதமாக இருக்கும், இருக்கட்டும், விட்டுருங்க. அதெல்லாம் பார்க்காதீங்க. வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர், அவர் எனக்காக செய்து முடிப்பார், செய்து முடிப்பார், செய்து முடிப்பார். அதை மாத்திரம் நீங்கள் விசுவாசிங்க. உங்களுடைய பொறுமையை நீங்கள் பாதுகாத்துக் கொள்வீங்க. அது மாத்திரமல்ல, உங்களுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை ஆசீர்வதித்து வருகிற எங்களை அன்பின் நேசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக கோடானு கோடி ஸ்தோத்திர ராஜா. இந்த நாளிலும் தகப்பனே, நீர் வாக்குத்தத்தம் பண்ணின காரியத்தை பெற்றுக்கொள்ள வருடங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறதே என்று சொல்லி கலக்கத்தோடு வேதனையோடு நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த வார்த்தையோடு கூட நீங்க பேசியிருக்கிறீங்க. அதற்காக உமக்கு நன்றி சுவாமி. இந்த நேரத்தில் இந்த வார்த்தையை கேட்டவுடன் இவர்களுக்குள்ளாக ஒரு விசுவாசத்தை கிரியை செய்து இவருடைய வாழ்க்கையில் ஒரு பொறுமையை கொடுத்து, அன்றைக்கு ஆபிரகாம் சுதந்திரித்துக் கொண்டது போல, அன்றைக்கு ஆபிரகாம் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றுக்கொண்டது போல, இந்த பிள்ளைகளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன் சுவாமி. இவர்களுக்கு என்று தகப்பனே அந்த பொறுமையை கொடுத்து சுவாமி, அந்த விசுவாசத்தை கிரியை செய்து ஏசப்பா இவருடைய ஆசீர்வாதத்தை இவர்கள் கைகளில் கொடுத்து ராஜா, நீர் பெரியவர் என்பதை இவர்கள் அப்பா கண்டு தகப்பனே அதன் மூலமாக சுவாமி அநேகருக்கு இவர்கள் ஆசீர்வாதமாக இருக்க நீர் உதவி செய்யும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.